Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான இட்லி தோசைக்கு சைடிஷ்ஷாக இருக்கக்கூடிய கார சட்னி தாங்க எப்படி எம்மியாக டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம எப்பொழுதுமே இட்லி இட்லிக்கு வந்து சாம்பார் சட்னி அந்த மாதிரி தாங்க செய்வோம். இந்த மாதிரி கார சட்னி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம கார சட்னி செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல இன்றைக்கி பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, இருபது பல் பூண்டு, ஆறுலேருந்து ஏழு காய்ந்த மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய், கடுகு உளுத்தம்பருப்பு தாளிப்பிற்காக, கருவேப்பிள்ளை சிறிதளவு, பெருங்காயத்தூள் சிறிதளவு, தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கணுங்க. வாங்க இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு ரெண்டு பச்சை மிளகாய், நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆறு வரமிளகாவை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ரொம்ப பெரிய மிளகாவாக இருக்கும் ஆறு மிளகா ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் சின்ன மிளகாய் இருந்தால் பத்து மிளகாய்க்கு மேலே ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா பொரிய விடுங்க. இப்போ மிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இருபது பல் பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஏன் பூண்டை கட் பண்ணி சேர்த்தேன்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் மிக்சியில், அதனால தாங்க. நான் யூஸ் பண்ண பூண்டு மலை பூண்டு பெருசாக இருந்தது, அதனால் நீங்கள் நாட்டுப்பல் பூண்டு யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே போட்டுக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ரெண்டும் நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் வதங்கணுங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு வதக்குங்க. சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் உரைக்கிற மாதிரி தன்மையில் இருக்குங்க. அதனால தான் நம்ம கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டோன்னா அந்த இனிப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும் பெரிய வெங்காயத்தில், அதனால ஈக்குவல் பண்ணி கொடுக்கும். அதனால தாங்க சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் பாதி நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் தக்காளி சேர்க்க விரும்பலைன்னா புளி கொஞ்சம் ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கணும். அது கூட கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிங்க. கல்லுப்பு ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் தக்காளி வதங்கி வரும் நமக்கு. மிதமான தீயில வச்சு தக்காளி நல்லா நைஸாக இந்த பாருங்கள் வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெயிட் பண்ணி நல்லா வதக்குங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, மிளகாய், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இதை இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற விட்ட பிறகு தாங்க அரைக்கணும். இந்த சட்னி நிலை எந்த சட்னியாக இருந்தாலும் ஆற விட்ட பிறகு அரைச்சாதான் மிக்சி வந்து நமக்கு லைஃப் லாங் வரும். சுட சுட மிக்சியில் எந்த பொருளும் நீங்கள் அரைக்காதீங்க. மிஷின் மோட்டார் வந்து சீக்கிரம் வீணாக போயிடுங்க. பேட் வாங்க இப்போ நம்ம தட்டில் கொட்டிட்டோம். நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு அதை நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம வதக்கிறப்பயே கல் உப்பு சேர்த்து வதக்கியிருக்கிறோம். அதனால் உப்பு தேவைன்னா நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சியில் ரொம்ப நேரம் ஓட விடாதீங்க, கொஞ்சம் விட்டு விட்டு அரைங்க. அப்போ தான் கரெக்டாக நமக்கு அரைச்சி வரும். இப்போ இது ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்ச கார சட்னி ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இந்த கார சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க.
அந்த தாளிப்பு எப்படி கொடுக்குறதுன்னு பார்ப்போம் வாங்க. இவ்வளோ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிங்க போதும். வாங்க இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடான பிறகு ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லெண்ணெய் சூடான பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் ஆட் பண்ணிக்கிங்க. அதை நல்லா பொரிய விடணும். அது கூட கால் டீஸ்பூன் வெள்ளை உளுந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இதை ரெண்டும் நல்லா பொரியட்டும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் வரமிளகா ஆட் பண்ணலை, ஒரு வரமிளகா ஆட் பண்ணிக்கிங்க. பெருங்காயத்தூள் சிறிதளவு சேர்த்து தாளிப்பு நல்லா பொரிய விட்டுட்டேங்க. பொரிஞ்சதை இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கார சட்னியில் வந்து இந்த தாளிப்பை சேர்த்துடலாங்க. தாளிப்பை சேர்த்தனா நமக்கு சூப்பரான சுவையான கார சட்னி வந்து தயாராகிடுச்சிங்க. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயில் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ எம்மியாக டேஸ்ட்டான சுவையில் நமக்கு வந்து இட்லி தோசைக்குரிய சைடிஷ் கார சட்னி வந்து தயாராகிடுச்சிங்க. நான் எங்கள் வீட்டில் இப்படி தாங்க கார சட்னி செய்வேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி கார சட்னி செய்வீங்கன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணுங்கள்.
கமெண்ட்.
Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.